அனைவருக்கும் மாலை வணக்கம்ங்க. இப்போ எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம் கவுண்டர் மில்ஸ் சைட்டில் இருக்கேன். இது வந்து வீட்டுக்கு வெளியில் ஒரு ஃபோர் கார்னர் போட்டிருக்கோம். நாலு பக்கம் டேப்பர் பண்ணி பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு சைடு டேப்பர் பண்ணி போட்டிருக்கேன். மேலே வந்து செராமிக் ஓடு போட்டிருக்கேன். சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூவானம்னு சொல்லுவோம், மல்டி வுட்டில் கீழே ஒயிட் கலரில் வச்சுட்டு மேலே வந்து கட்டர் போட்டிருக்கோம். யூபிவிசி மழை தண்ணி போகிறதுக்காக யூரோ கடுன்னு சொல்லுவோம், பிராண்டடு கட்டர் போட்டிருக்கிறோம் மழை தண்ணி போகிறதுக்கு. வீட்டுக்கு வெளியில் போர்ட்டிகோ பதிலாக பண்ணியிருக்கோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா பூவோடு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்டெப்பு மாதிரி போட்டு பாக்ஸ் டைப்பில் அழகாக இருக்கிற மாதிரி பண்ணியிருக்கோம். நிறைய சைட்டுக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். கிளைண்ட் எப்படி கேட்குறாங்களோ நம்ம ஒரு ஸ்டைலை சொல்லி அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இந்த சைடுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு ஒரு ஓடு டேப்பர் பண்ணி ரெண்டு ஓடு டேப்பர் மேலே பண்ணி சென்டர் பாக்ஸ் பண்ணி மாதிரி பண்ணியிருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும். ஃபுல்லாக அந்த லைட் செட்டிங்க்கு அந்த காடி எடுத்து கொடுத்து ஃபேன் ஊக்கு வெல்டிங் அடித்து கொடுத்துருக்குறோம். பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒர்க்கு முடிச்சிட்டோம். சைட் வந்து கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம் கவுண்டர் மில்ஸ் சைட்டில் இருக்கேன். மேலே வந்து பார்த்திங்கன்னா டெராகோட்டா கலர் போட்டிருக்கிறோம். செராமிக்கில் நிறைய கலர் இருக்குது. இந்த சைட்டுக்கு டெராகோட்டா கலர் போட்டிருக்கோம். Agasthya tile roof வாழ்.